அதாவது பலதார திருமணம் இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றுங்க, சரிங்களா? இதற்கான முக்கிய நிபந்தனை என்னன்னா நீதமாக நடக்க வேண்டும். 4வது அத்தியாயம் 3வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை செஞ்சிருக்காங்க, சஹாபாக்கள் இதை செஞ்சிருக்காங்க. ஆனால் இதுக்கு வாஜிப் அல்ல, அது கட்டாயம் அல்ல. ஆனால் அது அனுமதிக்கப்பட்ட ஒரு முபாகான ஒரு விஷயம். சில சூழ்நிலைகளில் அது முஸ்தஹபாவும் மாறும். ஃபார் எக்ஸாம்பிள், விதவை பெண்களுக்கு ஆதரவு கொடுப்பது, இது போன்ற விஷயங்கள்ல. ஒருவர் தன் கற்பை பேணி பாதுகாக்க முடியவில்லை ஒரு மனைவியை கொண்டு என்றால் அவர் பலதார திருமணம் செய்யலாம். ஆனால் பல வெஸ்டர்ன் கல்ச்சர் என்ன செய்கிறாங்க, இதை வந்து ஒரு பிற்போக்குத்தனமாக தவறான விஷயமாக பார்த்துட்டு நிறைய பெண்களை வைத்து கொள்வதில், வைப்பாட்டியாக வைத்து கொள்வதில் அதை தவறாக பார்ப்பதில்லை. எதை தவறோ அதை தவறாக பார்க்காம எது தவறு இல்லையோ அதை தவறு மாரி பார்க்கறது, திருமணத்தை தவறு மாரி பார்க்கறது, வைத்து கொள்வது பல பெண்களை வந்து ஒரு சரியான விஷயம் போல பார்ப்பது. மேற்கத்திய கலாச்சாரம் வந்து இதை எப்படி தப்பாக காட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் இந்த வெஸ்டர்ன், அதாவது லார்ஜ்லி இந்த கிறிஸ்டியன் நார்ம்ஸ் இருக்கு பாருங்க, ஒரு மனைவியுடன் திருமணம் செய்து வாழ்வது நாகரிகமானது என்பதை கருதுகிறது. ஸோ ஐரோப்பிய குடியேற்ற நாடுகள் அதாவது கொலோனியல் பவர் சொல்லுவாங்க, பிரிட்டன், பிரான்ஸ் ஆகட்டும், முஸ்லிம் நாடுகளை கைப்பற்றிய போது இந்த ஒரு பலதார திருமணத்தை ஒரு காட்டு மிராண்டித்தனம் போல என்று சொல்வதோடு அதன் சட்டங்களை தடை செய்தது. இதனால் பல முஸ்லிம் நாடுகள் வந்து ஐரோப்பிய பின்பற்ற சட்டங்களை பின்பற்ற சென்று இந்த பாலிகாமிக்கு கடுமையான ஒரு சோசியல் ஸ்டிக்மா மாரி அவங்க ஆக்கிட்டாங்க. பல முஸ்லிம்கள் வந்து இஸ்லாத்தை சரியாக படிக்காதனால, மேற்கத்திய கருத்தை உள்வாங்கி கொண்டதுனால, மேலும் காலனித்துவ தாக்கத்தினால உண்மையான காதல் என்பது ஒருவருடன் மட்டுமே இருக்க முடியும் என்ற ஒரு சித்தாந்தத்தை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. வெஸ்டர்ன் கல்ச்சர் இது போன்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணி இன்னும் சில பேர் இதை பற்றி பேசுவதற்கே வெட்கப்படுகிறார்கள் முஸ்லிம்கள். இதை ஒரு பிற்போக்குத்தனம் போலவும் ஒரு வெட்கப்படக்கூடிய விஷயம் போலவும் இது பார்க்கிறது. மேலும் வெஸ்டர்ன் கல்ச்சர், வெஸ்டர்ன் சினிமாஸ் ஆகட்டும், நாவல் ஆகட்டும், எல்லாமே இந்த பாலிகாமிய பலதார திருமணத்தை கேலி செய்வது போலே எடுக்கப்படுது, மீடியாலையும் காட்டப்படுது. மாறாக இஸ்லாத்துல வந்து இந்த பலதார திருமணம் என்பது பல சமூக சிக்கல்களுக்கு தீர்வாக இருக்கு. விதவைகளுக்கு வாழ்க்கை கொடுப்பதாகட்டும், ஆண்கள் பெண்கள் சமம் இல்லாத நிலை இருக்கக்கூடிய நாடுகள்ல பொதுவாக ஒரு பெண் வந்து ஒரு ஏற்கனவே திருமணமான ஒரு ஆணுக்கு திருமணம் செய்யும்போது ஒரு கண்ணியமான வாழ்க்கையை வாழ்கிறாள், இல்லை அவ ஒரு பொது சொத்தாக ஆகிவிடுகிறாள். இதுதான் அப்பட்டமான உண்மையாக இருக்கு. இது அல்லாஹ் ஏற்படுத்திய ஷரியாவுடைய ஹிக்மத்துடைய ஒரு பகுதிங்க. பெரும்பாலும் இது போன்ற விஷயங்கள் ஜினா பரவுவதை, விபச்சாரம் பரவுவதை என்ன செய்கிறது, தடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு ஆணுடைய இயல்பு எல்லாருக்கும் அறிந்த ஒரு விஷயம்தான். மேலும் இந்த நவீன சித்தாந்தங்கள், எக்ஸ்ட்ரீம் ஃபெமினிசம், பெண்ணியம், மேலும் செக்குலரிசம் வந்து இது எல்லாமே வந்து என்ன ஆக்கிடுச்சுன்னா, முஸ்லிம்களோட மனதுல அல்லாஹுடைய சட்டங்களை பழமையானவை என்பது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி விட்டது. மேற்கத்திய கலாச்சாரத்தை பின்பற்றுவதனால் மட்டும்தான் இது தவறாக ஒரு கண்ணோட்டத்துல காட்டப்படுது.